ஏற்றுமதியில் ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரி பார்த்திங்கன்னா பியூட்டி ப்ராடக்ட்ஸ். இதில் ஒரு சில பொருட்கள் வந்து மிகப்பெரிய விலைக்கு மார்க்கெட்டில் விற்கப்படும். ஆனால் உண்மையான ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு பார்த்தா அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு சில ஆயிரங்கள் அல்லது லட்சங்களில் வந்து அந்த பொருளை தயார் பண்ணுறதுக்கான யூனிட்டை நாம் ரெடி பண்ணிடலாம். ஸோ அப்படி ரெடி பண்ணி அந்த பொருளை தயாரித்து நாம் ஏற்றுமதி பண்ணும்போது அல்லது உள்நாட்டில் விற்பனை பண்ணும்போது அல்லது ரெண்டும் பண்ணும்போது அது over a period of time நமக்கு மல்டி மில்லியன் டாலரை சம்பாதிச்சு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸு, பியூட்டி ப்ராடக்ட்ஸை பற்றி பேசும்போது பலருக்கும் மனசில் ஒரு எண்ணம் வரும், சார் இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட் ஏற்கனவே வந்து மார்க்கெட்டை கையில் வச்சுருக்காங்க, எப்படி அவங்களோட போய் புதுசாக நான் ஒரு பிராண்டை போட்டு மோதுறது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அதாவது மக்களோட ஒரு குறிப்பிட்ட பிஹேவியர். இதை பற்றி ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல அழகு சாதன பொருட்களை மக்கள் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அதே மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டு மார்க்கெட்டில் புதுசாக லான்ச் ஆகுது அப்படின்னா அதை நூற்றுக்கு எழுபது பேர் வந்து கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அப்படி ட்ரை பண்ணும்போது பலரும் வந்து அதை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த ஆர்டிக்கிள் சொல்லுது. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு வாஷிங் பவுடர் தான் வந்து தொடர்ந்து வாங்குவோம், ஒரு பேஸ்ட்டு தான் வந்து தொடர்ந்து வாங்குவோம், அதெல்லாம் வந்து மாற்றவே மாட்டோம். ஆனால் பியூட்டி ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரையில் செவன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து புது ப்ராடக்டை ட்ரை பண்ணுற ஆர்வத்தில் இருக்காங்க. இது வந்து இந்தியாவில் மட்டுமில்லை, உலகம் முழுவதுமே இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு அந்த ஆர்டிக்கிளில் சொல்லுது. ஸோ இது நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போது ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரையில் நாம் பல பொருட்களை சொல்லலாம். ஸோ அதில் ஒரு சில பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து சாதாரண ஒரு சில மூலப்பொருட்கள் வந்து போதும். நான் அந்த மூலப்பொருட்களை வந்து நான் பட்டியலிடுறேன். ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இதை வச்சு எப்படி ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தயார் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் ஆயில், ரெண்டாவது ஷியா பட்டர், இது வந்து நம்ம இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும், இந்தியாவில் கிடைக்காது. மூணாவது பார்த்தீங்கன்னா அல்மண்ட் ஆயில், இதனோட விலை கொஞ்சம் அதிகம். ஸோ ஷியா பட்டரையும் அல்மண்ட் ஆயிலையும் விட்டுருங்க. நான் இருந்தாலும் இதை வச்சு பல ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை தயாரிக்கலாம் அப்படின்றதுக்காக இதை நான் சொன்னேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயில், அதுக்கடுத்து jojoba oil, aloe vera gel, honey, glycerin, பல்வேறு பழங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட extracts, herbal extracts, bees wax, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி இந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸில் மேஜராக ரோல் ப்ளே பண்ணுறது. அது போக அதாவது எழுபது எண்பது பர்சன்டேஜ் வந்து இந்த ப்ராடக்ட் தான் இருக்கும், பேலன்ஸ் தான் வந்து சின்ன சின்ன மற்ற பொருட்கள் இருக்கும். ஸோ அப்படி பொருட்களை சேர்த்து ஒரு ப்ராடக்டாக நாம் டெவலப் பண்ணணும். இதுக்கு நாமளே வந்து தயாரிக்கலாம், இல்லை ஃப்ரீலான்ஸாக ஒயிட் லேபிள் மாதிரி பண்ணி கொடுக்கவங்க கூட கூட பண்ணலாம். ஆனால் ஏன்ட்ட கேட்டால் நாம் தயாரிக்கிறது நல்லது. ஏன்னா நமக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும், அதை ஒயிட் லேபிள் பண்ணுறவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னு வைங்க, அவங்க காப்பி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஃபார்முலா ரேஷியோலாம் வந்து நாமளே வச்சுக்கிட்டு நாமளே தயார் பண்ணுறது பெட்ரு. சரி, இப்போ எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் இதை எங்கே கற்றுக்கிறது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை எப்படி தயாரிக்கிறது அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து ட்ரைனிங் கொடுக்காங்க. ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் கூட ட்ரைனிங் இருக்குது. ஸோ அதை அட்டன் பண்ணி அதனோட பேஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த பேசிக் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை வச்சுட்டு நாம் ஒரு ஸ்கின் கேர் ஆயில் மாதிரியோ அல்லது ஒரு பேஸ்ட் மாதிரியோ ஒரு க்ரீம் மாதிரியோ நாம் ஏதோ ஒரு பொருளை தயாரித்து அதை மார்க்கெட்டில் கொடுக்கலாம். இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பொறுத்தவரையில், ஸ்கின் கேர் மட்டும் இல்லை, பியூட்டி ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரையில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் அதனோட கலரை, அதனோட ஃப்ளேவரை, அதனோட டெக்ஸ்சரை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி மாற்றும் போது தான் வந்து மக்கள் ஏதோ ஒன்றை பிடிச்சி போய் அப்படியே தொடர்ந்து ஒரு பையிங் வந்து ஒரு பி ஒரு பேனிக் பையிங் மாதிரி அடித்து பிடிச்சி வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் வந்து நாம் புரிஞ்சுக்கணும், ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கு மக்களுக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு அந்த ப்ராடக்டை நாம் மாசாக ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த ப்ராடக்டை உலகம் முழுவதும் ஏற்றுமதி பண்ண ஆரம்பிக்கணும். நாம் எவ்வளோ உற்பத்தி பண்ணாலும் மக்கள் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் அழியக்கூடிய ப்ராடக்ட்டு ஒன்ஸ் யூஸ் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா திருப்பி திருப்பி வாங்குவாங்க. ஸோ அதன் மூலிமா பெரிய அளவு ரெவன்யூ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் இந்த ப்ராசஸ் அப்படின்றது வந்து ஒரே நாளில் நடந்துராது. ஸோ இந்த பிஸ்னஸில் நாம் குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சில லட்சங்களில் வந்து முதலீடு பண்ணி யூனிட்டை போட்டு ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடலாம். அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் மேலும் மேலும் அதை வந்து மெருகூட்டுதன் மூலமாக புதுசு புதுசாக அதனோட கலரையும் லுக்கையும் பேக்கிங்கையும் மாற்றுறதன் மூலியமாக நாம் ஒரு பீக் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இன்றைக்கி நாம் பார்த்து வியந்துட்டு இருக்கக்கூடிய பல இன்டர்நேஷ்னல் பிராண்ட் மாதிரி நாமளும் அந்த உச்சத்தில் ஏறி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்டை உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. அதன் மூலியமாக இன்றைக்கி இல்லாட்டாலும் எதிர்காலத்தில் ஒரு பிரகாசமான ஒரு பிரைட் ஃப்யூச்சர் உங்களுக்கு இருக்குது இந்த ஏற்றுமதி மூலியமாக அப்படின்றத என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும்.